Hi guys, welcome back to Delta Patrick channel. Warm welcome கொடுத்தது வாங்கன்னு சொல்லலாம். பேசிக்கொண்டு இருக்கோம் உங்க பேட்ரிக். மறக்காம நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட பெல் ஐக்கான ஆல்ல வச்சுங்க. ஒவ்வொரு வீடியோஸ் வரும். இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக செம்மையாக இருக்கும்னு தான் பார்ப்போம். ஸோ டெய்லி வீடியோ பார்த்தே வாங்க. ஆ எல்லாம் ஸ்டில் அனுப்பிச்சுடுறேன். ஆ ஓகே, நான் அனுப்பிச்சுட்றேன். நமக்கு வந்து யார் யார் Stunt ல இருக்காங்க, அசோசியேஷன் எல்லாமே நம்ம சுரேஷ் தான் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாம் கேட்போம். அப்படியே எடுத்துக்கலான்ட்டு. Hi guys. ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா. இப்படியே பண்ணி நான் பாவனு. ஏ நம்பாதீங்க, நான் போகலாம். எல்லாரும் இவரு தாங்க நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலாளியா இருந்து நீங்க முதலாளி ஆயிட்டாரு. அவரா? ஆ அண்ணா வணக்கம் அண்ணா. ஆ.
ஆ அவர் இப்போதான் இப்போதான் கை கொடுத்தேன் அவருக்கு.
இதுதான் அசோக் அண்ணா. அவர் வந்து
அவரை பார்த்தோன்னே ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அண்ணா நீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ரஜினி படத்துக்கெல்லாம் ஒரு ரஜினி படம் எல்லாம் வரும்.
ஆமாம் ஆமாம், ஜீவா படத்தில் நிறைய படத்தில் பார்த்துருக்கேன்.
அவர் Stunt மாஸ்டர்.
ஆமாம் கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆளுங்க யார் யாருன்னு பார்த்தீங்க, இவங்கெல்லாம் ஸ்டண்ட்டில் வர்றவங்க.
அவர் Stunt மாஸ்டர்.
நம்ம Stunt Santhosh இருக்கார் பார்த்தீங்களா, அங்கே ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே. இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் தான். ஓகே
சொல்றேன்.
ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எடுத்து வீடியோ பார்த்துட்டே வாங்க கைஸ். அண்ட்.